Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு margazhi மூணாம் நாளோட ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து அதிகாலையிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை உங்களுக்கு வந்து vlog-ஆக கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோலம், சமையல், பூஜை இதை பற்றி தான் நம்மளோட சேனலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். margazhi மூணாம் நாள். இப்போ காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குளிச்செல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது மணி நாலு இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட நம்ம ஆரம்பிக்கலாம். யாரெல்லாம் இந்த margazhi மாதம் தொடங்குனதுலேருந்து அதிகாலையில் எந்திரிச்சு கோலம் போடுறீங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, அக்கா நீங்கள் தினமும் தலை குளிச்சுட்டு தான் வந்து கோலம் போடுறீங்க, margazhi மாதம் முழுவதும் தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சுது, உங்களுடைய உடம்புக்கு ஒத்துக்குது அப்படின்னா நீங்கள் தலை குளிச்சுட்டு கோலம் போடலாம். இல்லை அப்படின்னா உடம்பு குளிச்சிக்கலாம். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னா கூட கை கால் முகத்தை கழுவிட்டு நம்ம எப்போதும் போல் வாசல் தெளித்து, வாசல் தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா சாணம் கிடைச்சதுன்னா சாணம் கலந்து தெளிங்க. இப்போ டவுன்லலாம் இருக்கீங்க அப்படின்னா சாணம் கிடைக்காது. அப்படிங்கிறப்போ மஞ்சத்தூள் கலந்துட்டு அப்படியே வந்து வாசலை தெளித்து விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் கோலம் போட ஆரம்பிக்கலாம். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த margazhi பனி, குளிர் இதெல்லாம் வந்து ஒத்துக்காது. சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் வெளியிலே வர முடியாது, அவங்க வரவும் கூடாது. ஏன்னா அது வந்து அதீதமாக அவங்களுக்கு வந்து அந்த சைனஸ் ப்ராப்ளம் வந்து தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உடம்பு தான் முக்கியம். உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு நல்லா தலையே குளிச்சுக்கலாம். குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து கோலம் போட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் margazhi ஒன்றுலேருந்து நான் தினமுமே பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சு ஆயிடுச்சு இல்லையா, இந்த அஞ்சு நாளும் தொடர்ந்து வந்து தலை குளிச்சுட்டு நல்லா சாரீலாம் கட்டிக்கிட்டு தான் வந்து அப்படியே வந்து கோலமெல்லாம் போட ஆரம்பிக்கிறேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னால் வந்து தொடர்ந்து இந்த முப்பது நாளும் என்னால் முடியுமா என்னங்கிறது தெரியல. ஏன்னா என்னோடய உடம்பு அதுக்கு ஒத்துக்கணும். எனக்குமே இந்த சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி எல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப சிவியராக இல்லை, எப்பாவது ஒரு டைம் இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக நான் வந்து என் உடம்பை வந்து கவனிக்கணும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மாறிக்குவேன். அது வரைக்கும் எனக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, என்னால் முடியுது அப்படின்னா நான் தொடர்ந்து இது மாதிரி குளிச்சுட்டு நான் வந்து என்னோடய வேலைகளை செய்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு நம்ம தலைக்கு குளிச்சுக்கும் போது ஒரு ரெண்டு நாள் வந்து நான் கூலிங் வாட்டரில் தான் குளித்தேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு சளி பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி டோன்லாம் கூட உங்களுக்கு வீடியோஸில் மாறி இருந்திருக்கும். அதுலேயே ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து சுடுதண்ணில் குளிங்க, உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. அது மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் நான் வந்து ஹீட்ரு போட்டு விட்டுட்டு சுடுதண்ணில் தான் வந்து நான் வந்து குளிக்க ஆரம்பித்தேன். சும்மா வெது வெதுன்னு ரொம்ப இல்லாமல் நம்மளுக்கு அந்த குளிர் தாங் குளிராக இருக்குது இல்லாமல் கொஞ்சம் அந்த குளிர் தெரியாத அளவுக்கு வச்சு குளிச்சுட்டு வந்துக்கிறது. அதனால் வந்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களால் முடியுது, உங்களுடைய உடம்புக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குளிச்சுட்டு இது மாதிரி கோலம் போட ஆரம்பிக்கலாம். இந்த margazhi மாதத்தில் அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம தலை குளிச்சுட்டு இந்த மாதிரி கோலமெல்லாம் போடுறது, இந்த கூலிங்கில் வந்து வெளியிலலாம் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அந்த உடம்பே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. காலையில் அந்த இயற்கை காற்று, இயற்கை காற்றுல அந்த இயற்கை குயில் கூவுறது, மயில் கூவுறது, சவுண்டு, குருவி சவுண்டு, இதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டே நம்ம வேலை செய்கிறது. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை சுற்றி கோயில்கள் இருக்குது. ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு பாட்டு பாடுது. காலையில் பஜனை, பெருமாள் கோயிலில் பஜனை பாடுறது கேட்குது, மந்திரம் ஓதுறது கேட்குது. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா சவுண்டையும் காதில் வாங்கிக்கிட்டு அப்படியே நம்மளுடைய வேலைகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு அது ஒரு ரொம்ப இதமாக இருக்குது. ஒரு மெடிடேஷன் மாதிரியே தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் கூட நம்மளுக்கு வந்து இருக்கிறதில்ல, அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் உணரணும் அப்படின்னா நீங்களும் தொடர்ந்து வந்து எந்திரிச்சு இது மாதிரி கோலம் போட்டு பாருங்கள். அதுவும் வந்து பயம் இல்லை, ரொம்ப எங்கள் ஏரியா சேஃப்டி அப்படின்னா நீங்கள் வந்து எந்திரிச்சு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் யாரையும் நான் கட்டாயம்லாம் படுத்தலை, அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ வாசல் கூட்டி விட்டுட்டு வாசலில் வந்து சாணம் கரைச்சிட்டு அப்படியே வந்து தெளிச்சாச்சு. இதை வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா கூட்டிட்டு, அதாவது சாணம் தெளிச்சிட்டு தானே கூட்டுவாங்க, நீங்கள் வந்து கூட்டிட்டு சாணம் தெளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் என்ன இருக்குது, கூட்டினா என்ன, இல்லை வந்து தெளிச்சிட்டு கூட்டினா என்ன? அப்போது கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாணம் தெளிச்சிட்டு தான் கூட்டுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கெல்லாம் வந்து மாடுகள்லாம் வச்சுருக்கிறதுனால அதோட குப்பைகள்லாம் அதிகமாக இருக்கும், கூட்டுனா பறக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாணம் கரைச்சி தெளிக்கையில் அது அப்படியே உருண்டை உருண்டையாக வாசல் ஃபுல்லாக அப்படியே வந்து அசிங்கமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்கு வேண்டி கூட்டுறதுக்கு முன்னாடியே வந்து சாணம் தெளிச்சிட்டு கூட்ட ஆரம்பிப்பாங்க. அது ப குப்பைகள் வந்து பறந்து போகாது. அங்கெல்லாம் அந்த வைக்கல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால வந்து அது பறந்து போகாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த மாதிரி பண்ணுவாங்க. நம்மளுக்கு இங்கே எந்த குப்பைகளும் இல்லை, தண்ணி மட்டும்தான் நம்ம ஊற்ற போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை ஊற்றி விட்டு நம்ம கூட்டினோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்ம இந்த வலிச்சு விட்டது எல்லாமே போயிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி அதாவது கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து வாசல் தெளிப்பேன். எல்லாருமே இங்கே அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த ஏரியா கொங்கு ஏரியா ஃபுல்லாக அப்படி தான். இல்லை மற்றவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல.
இன்றைக்கி சிம்பிளான ஒரு கோலம், சுற்றி வந்து தாமரைப்பூ, குட்டி குட்டி தாமரைப்பூ இருக்கிற மாதிரி ஒரு கோலம் தான் போட்டு விட்டேன். ஆறு புள்ளி ஊடு புள்ளி நாலு முடிய அந்த கோலம். இது ரொம்ப ஈஸியான கோலம் தான், டக்குன்னு போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து முந்தா நாள் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து பெண் குழந்தை வச்சுருக்கேன், இப்போ வந்து பாப்பா வந்து தலை குளிச்சுட்டா அப்படின்னா நான் வந்து அவளை தொட்டு தலையெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறா அப்படின்னா தலை பின்னி விடணும். அதனால் வந்து எனக்கு வந்து இப்போ பக்கத்தில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து தலை சீவி விட்டேன் அப்படின்னா திரும்ப நான் போய் குளிக்கணும், அது வந்து கன்னி தீட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பற்றி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன், இதில் வந்து நான் எதையும் மாற்றி சொல்லலாம் கிடையாது. என்ன அப்படின்னா, அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம வந்து குழந்தைங்கள வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கவே கூடாது, அப்படி தானே? அவங்க நம்ம கூட தான் இருக்கிறாங்க, எல்லா பக்கமும் போகிறாங்க வர்றாங்க, எல்லா பொருளையும் தொடுறாங்க. அப்படிங்கிறப்போ அதில் என்ன தீட்டு இருக்குது? தீட்டெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் சொல்லி வச்சது. என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து பெண்களை வந்து ரொம்ப அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாள் வந்து பெண்கள் வந்து தலை குளிக்கிற அந்த மூணு நாள் அவங்களுக்கு உடல் ரீதியாக ரெஸ்ட்டு வேணும், மன ரீதியாகவும் ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ அதெல்லாம் மாறி போச்சு, இப்போல்லாம் இல்லை, இப்போல்லாம் யாரும் எந்த நேரம் தலை குளிக்கிறாங்க அப்படிலாம் யாருக்குமே எதுவுமே தெரியறதில்ல. அவங்களாம் சொன்னால் க தெரிஞ்சுக்குவாங்களே தவிர இப்போல்லாம் வந்து அதெல்லாம் தெரியறதில்ல. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ஒதுக்கி வச்சது மாதிரி பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நான்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கல எங்கள் வீடெலாம் கூரை வீடு தான், மண் தரை தான். ஆனால் வந்து தனியாக வந்து ஒரு இடம் கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து அதாவது தலை குளிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் தூங்கணும். அது முடிகிற வரை மூணு நாளோ அஞ்சு நாளோ அங்கே தான் நாங்கள் படுத்திருக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே தினமுமே வந்து சாணம் வச்சு அந்த மண் தரையை வ அதாவது மொழுகி விட்டுறணும், வலிச்சு விட்டுறணும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி மொழுகி விட்டுறணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தனியாக சாப்பிட்றதுக்கு தனியாக ஒரு தட்டு, தனியாக ஒரு கிண்ணம், அதெல்லாம் வந்து தனித்தனியாக கொடுத்துருவாங்க. காஃபி குடிக்கிற கூட தனியாக ஒரு டம்ளர் கொடுத்துருவாங்க. அப்படி அந்த கா அப்போல்லாம் வந்து தனியாகவே ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அது அப்படி இருக்கிறப்போ அது எல்லாருக்கும் பார்த்தாங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து தீட்டு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி வந்து ஒது ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க. அப்போல்லாம் தனியாக ஒரு பெட்ஷீட்டை கொடுத்துருவாங்க, எல்லாமே தனித்தனி. கடைசியில் வந்து அந்த முடிய போகிற நேரத்தில் எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டு தனியாக மறுபடியும் அதை எடுத்து வச்சிடணும். இப்படி தான் வந்து அப்போல்லாம் பழகிட்டு இருந்தாங்க.
இப்போ அதெல்லாம் வந்து கிராமங்கள்லேயுமே இல்லை, எந்த பக்கமே அது மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ இப்போ பிள்ளைங்க வந்து நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அப்படி சொல்லி வச்சுட்டு போனாங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கான ஓய்வு கிடைக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து அந்த அடிமையாக பெண்களை வச்சுருந்ததுனால அந்த டைம் தான் அவங்க வந்து ஓய்வில் இருப்பாங்க. ரொம்ப வந்து கொஞ்சம் மனசும் வந்து எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, உடம்பு வலியோடு இருப்பாங்க. உடம்பு மனசு எல்லாமே அப்போ பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து மாறிடும். அதனால் அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி அதை வந்து ஆன்மீகத்துக்குள்ளே கொண்டு வந்தால் தான் மக்கள் வந்து அதை ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து அந்த காலத்தில் சொல்லி வச்சுட்டு போனாங்க. அதை ஆன்மீகத்துக்குள்ளே திணிச்சாங்க அப்படின்னா அப்போ தான் மக்கள் கேட்பாங்க. அதனால் வந்து அந்த ஆன்மீகத்துக்குள்ளே அதை வந்து கொண்டு வந்தாங்க. அப்படியெல்லாம் பார்த்தா தீட்டு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது, நம்ம இப்போ ஒரு இடத்த போய் தொடுறோம் அப்படின்னா அந்த அந்த இடத்த நம்ம கழுவி விட முடியுமா? இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் உட்காடுறோம் அப்படின்னா அந்த இடத்த கழுவி விட முடியுமா? அந்த இடத்துல வேறவங்க வந்து உட்கார மாட்டாங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து மனசை பொறுத்தது. அதெல்லாம் இப்போல்லாம் மாறி போச்சு. நீங்கள் அப்படியெல்லாம் வந்து யோசிக்காதீங்க. கண்ணி தீட்டு உடனே வந்து நான் மறுபடியும் போய் குளிக்கணுமா, பிள்ளையை வந்து ஒதுக்கி வைக்கணுமா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு இப்போ உள்ள காலத்தில் பிள்ளைங்களுக்கு அது பெரிய ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதனால் வந்து பிள்ளைங்க தான் முக்கியம். நீங்கள் அதெல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க. பக்கத்தில் அவங்க சொல்கிறாங்க, இவங்க நீங்கள் ஏன் வெளியில் சொல்கிறீங்க, சொல்லாதீங்க. எப்போதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்ன அதுதான் வந்து நான் சொல்லுவேன்.
இப்போது அந்த கன்னித்தீட்டு வந்து இருக்குதுன்னு
சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குழந்தை பெற்றுட்டாங்க அப்படின்னா தீட்டு கிடையாது. ஆனால் வந்து குழந்தை பெ பெக்காத சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கன்னி தீட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் நம்ம வீட்டில் மாலை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து அந்த சாமியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து தனியாக ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து இருக்குது. இதெல்லாம் நாளடைவில் வந்து அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து பிள்ளைங்களை நம்ம எங்கே கொண்டு போய் விட முடியாது. இந்த காலத்தில் யார் வீட்லையாவது நம்பி நம்ம கொண்டு போய் விடுற மாதிரியே இருக்குது. காலங்கள் எல்லாமே மாறி போச்சு. அப்போல்லாம் காலங்கள் நல்லா இருந்தது. மக்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் வந்து விசுவாசமாக நம்பினாங்க. எல்லாமே நல்லதாக நடந்தது. ஆனால் இப்போல்லாம் யாரையுமே நம்ப முடியறதில்ல. எல்லாமே ஏமாற்றுறாங்க, ஏமாத்துருவாங்க. எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. அப்படிங்கிறப்போ நம்ம குழந்தைங்கள நாம தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அதனால் வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து விட்டுருங்க. நீங்கள் வந்து அடுத்த நாள் நீங்கள் வந்து ஜ பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா குளிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். அது உங்களுடைய மனசை பொறுத்தது தான். அதனால் நீங்கள் போட்டு ரொம்ப குழம்பிக்க வேண்டாம். பிள்ளைங்களையும் ஒதுக்கி வைக்க வேண்டாம். இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்லேயே தான் எல்லா குழந்தைங்களுமே வந்து ஏதோ ஒரு இறுக்கத்திலே தான் இருக்கிறாங்க. அது காலங்கள் மாற்றமாக என்னங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி தான் இருக்கிறாங்கிறப்போ நம்ம இதை வேற எக்ஸ்ட்ரா கொண்டே அந்த பெண் பிள்ளைங்களுக்குள்ளே கொண்டே திணிக்க வேண்டாம். அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும். அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. தெய்வம் வந்து அப்படியெல்லாம் வந்து யாருக்கிட்டையாவது வந்து சொன்னுச்சா நீ வந்து க அதாவது தீட்டாக இருக்கிற, எனக்கு பக்கத்தில் வராத அப்படின்னு. கடவுள் கொடுத்தது தானேங்க எல்லாமே, வந்து கடவுள் கொடுத்தது. இயற்கையாகவே பெண்களுக்கு அது வந்து வந்தது. அது ஒரு தாய்மைக்கான ஒரு அடையாளமும் கூட. அப்படிங்கிறப்போ அதில் என்ன தீட்டு இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெண்களுக்கு ரெஸ்ட்டு வேணும், பெண்களுடைய உடம்பு வந்து அந்த டயத்தில் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அதை ஆன்மீகத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. மக்கள் கேட்பாங்கன்னு அதை சொன்னாங்களே தவிர மற்றபடி ரொம்ப நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டாம். நானும் நிறைய பேசிட்டேன். இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இதை விட நீங்கள் உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து margazhi மூணாம் நாளோட வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த நாலாவது நாள் வீடியோ காலையில் எடுக்கிறக்குள்ளேயும் நான் பட்ட பாடு இருக்கேன். நம்ம ஏரியாவில் இருந்த அந்த குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. காலையில் வந்து கைக்குள்ளே காலுக்குள்ளே நீ எப்படி நீ கோலம் போடுற நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ நாளைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். என்னை பாடாக படுத்தி எடுத்திட்டாங்க காலையில். அவங்கக்கிட்ட கோலம் போட்டுட்டு நான் உள்ளே வர்றதுக்குள்ளேயோ எனக்கு போதும் போதுன்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. அது வந்து விளையாடுறது, கை வந்து கொடுக்க சொல்லுது. நான் அந்த நேரத்தில் நான் கை கொடுத்துட்டு உட்காந்துருக்க முடியுமா காலையில்? அது பண்ணுற சேட்டையெல்லாம் நாளைக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அது நல்லா இருந்ததுங்க. அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே அது பண்ணுற சேட்டைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டே கோலம் போட்டுட்டு இருக்கிறது. அப்புறம் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் வந்து விநாயகர் வந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு வீடியோ கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்னும் நீங்கள் ஏன் கொடுக்கவே இல்லை, நாங்கள் அதை எதிர்பார்த்துட்டே இருந்தோம், எங்களை ஏமாற்றிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வீடியோலாம் எடுத்து வச்சுட்டேன், பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன், எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஏன் ஷார்ட்ஸு கூட நான் கொடுக்கல அப்படின்னா, அதை வந்து நான் ஒரு வீடியோ கொடுக்கணும். நான் வந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு vlog மாதிரி சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதில் வந்து நிறைய விநாயகர் இருப்பாங்க. அந்த விநாயகரில் நான் எந்த விநாயகர் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக கொடுத்து உங்களுடைய கமெண்ட்ஸை நான் அதில் பார்க்கணும், யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுங்கிறதுக்கு வேண்டியே இன்னும் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கல. பௌர்ணமி நாள் எடுத்த வீடியோஸ் இன்னும் அப்படியே இருக்குது, கொடுக்கல. நேற்று வந்து நாலு எடுத்தது கொடுக்கல, இன்றைக்கி அஞ்சு எடுத்த வீடியோ margazhi அஞ்சு இன்னும் கொடுக்கல. கொடுக்கல அப்படின்னா கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, எனக்கு கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறேன், கொஞ்சம் வீட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதனால் என்னால் உட்காந்து பேசி எடிட் பண்ணி கொடுக்க முடியல. வீடியோலாம் எடுத்துருக்குது, ஆனால் உட்காந்து எடிட் பண்ணணும், அதுக்கான டைம் இல்லை. இன்றைக்கி கூட ஒரு சிஸ்டர் ஷார்ட்ஸில் வந்து இந்த அக்கா வந்து நல்லா பேசுவாங்க, ஆனால் நம்மளுக்கு ரிப்ளையே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. யார் சொன்னா நான் நல்லா பேசுவேன் அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். நான் அதெல்லாம் நல்லா பேசுவேன், அதெல்லாம் பேசாமலாம் இருக்க மாட்டேன். அந்த டைம் வந்து எனக்கு இல்லை, அதுதான் வந்து உங்களுக்கு திருப்பி ரிப்ளை கொடுக்க முடியல. ஆனால் டைம் இருக்குல்ல, நான் கொடுத்துருவேன். இப்போ இருபது கமெண்ட்ஸ் ஐம்பது கமெண்ட்ஸ் லைனாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஃபுல்லாக உட்காந்தேன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுத்துருவேன். அதுக்கு உட்கார்றதுக்கான டைம் இல்லாதனால தான் வந்து கொஞ்சம் அப்படியே லேட் ஆகுது. இன்னும் ஒரு டூ டேஸ் வந்து அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவேன். அப்போ உங்களுக்கு வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் நான் எடுத்து வச்சுருக்க வீடியோ எல்லாமே கொடுப்பேன். அப்புறம் நம்மளுடைய கற்பக விநாயகர் அவர் எப்படி இருக்கிறார் மட்டும் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கே பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு அந்த வீடியோ பார்த்துட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து ஷார்ட்ஸில் கொடுக்கணும் அப்படின்ட்டு என் கையை அப்படியே துடிக்குது, அதை எடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அந்த விநாயகர் பிள்ளையார்பட்டியிலேருந்து எடுத்த விலாகை கொடுத்துட்டு எல்லாருடைய கமெண்ட்ஸை பார்த்துட்டு அதுக்கு த அதுக்கப்புறம் சஸ்பென்ஸாக அந்த வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். எல்லா வீடியோலாம் எடுத்துருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். விநாயகர் நம்ம வீட்டில் அழகாக ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு ரொம்ப பழைய அகல் விளக்காக இருந்தது. நம்ம தீபம் வைக்கிறதுனால ரொம்ப கருப்பாயிருது இல்லையா, இதை வந்து நல்லா புதுசு போல் ஆக்குறதுக்கு நான் ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். எல்லாரும் ரொம்ப சூப்பரான ஐடியாவாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி யாருமே சொன்னதில்லை, இப்போ தான் நாங்கள் முத முதல்ல பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது எல்லாமே வந்து புது விளக்கு கிடையாதுங்க, எல்லாம் பழைய விளக்கு. ரொம்ப கருகருன்னு இருந்த விளக்கை நான் வந்து புதுசாக இப்போ வாங்கிட்டு வந்த விளக்கு மாதிரி நான் வந்து செஞ்சுருக்கேன். ஒன்றுமே இல்லை, சோப்பு போடலை, கழுவலை, எதுவுமே செய்யலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதுசாக நம்ம கொண்டு வந்துடலாம். நம்ம சேனலில் முந்தா நாள் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், க பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தீபம் ஏற்றாத நாளே இருக்காது. எல்லார் வீட்லேயும் பெண்கள் வந்து தீபம் ஏற்றுவோம். அதுவும் எப்படி பார்த்தாலும் எத்தனை வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு, எல்லா விளக்குகள் நம்ம வச்சுருந்தாலும் இந்த மண் அகல் விளக்குன்னு ஒரு மகிமை இருக்குதுங்க. அந்த மகிமைக்காகவாவது நம்ம வந்து நம்ம வீட்டில் ஒரு மண் விளக்காவது நம்ம வந்து ஏற்றணும். இப்போ நீங்கள் வந்து குலதெய்வம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த குலதெய்வத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்போதுமே மண் அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றுங்க. குலதெய்வம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இல்லை குலதெய்வமே நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு நம்ம பூஜை அறையில் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு தினமுமே ஏற்றி வைக்கலாம். இல்லை ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களிலும் நம்ம வந்து ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம் குலதெய்வத்தை மனதார நினச்சிட்டு. அப்படியே அவ்வளோ சக்தி வந்து இந்த மண் அகல் விளக்குக்கே இருக்குது. இந்த மண் அகல் விளக்கை நம்ம எப்போதுமே புதுசாக வச்சுக்கலாம். ஏன்னா அது கருப்பு அடைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதில் தீபம் ஏற்றுறப்போ ரொம்ப ஒரு மாதிரி நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதில் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வந்து அந்த மண் எரிஞ்சு எரிஞ்சு என்னாகும் அப்படின்னா கருப்பு ஆகிடும். அது கழுவுனாலும் போகாது. அதை நம்ம புதுசாக ஆக்கிறதுக்கு ஒரே செகண்டு தான் நம்ம புதுசாக ஆக்கிடலாம் அந்த விளக்கை. நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு வந்து சொல்லுங்கள். இப்போ தீபத்துக்கெல்லாம் அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டேன். வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வாசல்லையும் தீபம் வச்சாச்சு.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா அவங்க தொடர்ந்து கேட்குறாங்க, அவங்க சிஸ்டராக என்னன்னு தெரியல, ஆனால் அவங்களுடைய ஐடியில் ஒரு ஆணோட ஐடி ஃபோட்டோ தான் இருந்தது. நீங்கள் எத்தனை மணிக்கு தினமும் தீபம் ஏற்றுவீங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு தினமும் எந்திரிப்பீங்க, இப்படியெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. எந்த டைம் எது, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு தீபம் ஏற்றுறது இந்த margazhi மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த காலம்தான் வந்து இறைவன்களுக்கு உடைய காலம், கடவுள்களுக்கு உடைய காலம் அப்படின்னாவே இந்த margazhi மாதம் தான். அதனால் பார்த்தீங்கன்னா நாலு டு காலையில் ஆறு மணிக்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றிடலாம். இந்த ஆறு மணிக்குள்ளே நம்ம எந்த டைமத்தில் வேணாலும் நம்ம தீபம் ஏற்றலாம். அப்படி தான் நான் இந்த டைம் தான் நான் சொல்ல மாட்டேன், ஆறு மணிக்குள்ளே நான் வந்து தீபம் ஏற்றிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கே தீபம் ஏற்றிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மணியும் ஆகிடும். ஒவ்வொரு நாளைக்கு ஆறே கால் கூட ஆகிடும். ஆனால் நம்ம வந்து தீபம் ஏற்றுறதை நான் வந்து நிறுத்தவே இல்லை இது வரைக்கும். ஆனால் தொடர்ந்து இந்த margazhi மாதம் முழுவதும் அழகழகாக கோலம் போட்டு உங்களுக்கு வீடியோஸ் நான் வந்து கொடுப்பேன். இப்போ அழகாக தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. அதே போல் கோ கோலத்துக்கு நடுவில் சாணம் வச்சு அதில் வந்து செம்பருத்தி பூவும் வச்சுருக்கேன். பூசணி பூ வைக்கிறதா நல்லது. இங்கே பூசணி பூ கிடைக்கிறதில்ல, அதனால நம்ம செடியில் உள்ள செம்பருத்தி பூவே பறித்து வச்சுருக்கேன். அதே போல் அந்த சாணத்தில் வந்து அருகம்புல் வைங்க, பிள்ளையார் பிடிச்சி வைங்கன்னு சொன்னீங்க. பிள்ளையாரும் பிடிச்சி வைக்கலாம். இதே மாதிரி சாணம் பிடிச்சி வச்சுட்டாவே அவர் பிள்ளையார் தானே. மஞ்சளில் பிடிச்சி வச்சோம்னா அவர் பிள்ளையார், மண்ணில் பிடிச்சி வச்சோம்னா அவர் பிள்ளையார். அப்படி தான் வந்து ஐதீகமே. அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது சாணத்தில் பிடிச்சி வச்சு அருகம்புலுக்கு பதில் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா செம்பருத்தி பூ வச்சுருக்கேன். தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நான் உள்ளே போயிட்டு பூஜை உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியில் வர நம்ம வீட்டுக்கு எப்போதுமே அந்த ஆயா பூ கொண்டாந்து கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு கொண்டாந்து அந்த கோலம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது சாமி அப்படின்னு அவங்க பேக்கெட்டில் வச்சுருந்த பூவை வந்து அந்த ரொம்ப குட்டி குட்டி பூவாக இருக்கும்ல, அது எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, கொண்டாந்து போட்டுட்டு இருந்தாங்க. அம்மா அழகாக இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னேன். உண்மையாலுமே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடவுளுக்கிட்ட போடுற மாதிரி செப்பல்லாம் கழட்டி ஓரத்தில் போட்டுட்டு அந்த கோலத்தை பார்த்த உடனேயும் அதில் எரியக்கூடிய அந்த தீபத்தை பார்த்த உடனேயும் நம்ம வீட்டை பார்த்த உடனேயும் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதனால் வந்து சொல்லாமலே அந்த அம்மா கொண்டாந்து பூவை போட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விநாயகர்கிட்டலாம் தீபம் ஏற்றிட்டு ஸ்பேஸ் இல்லை மொபைலில், பூஜை அறையில் தீபம் ஏற்றுறதுலாம் கட் ஆயிடுச்சு. எனக்கு உட்காந்து எந்த வீடியோவை வந்து டெலீட் பண்ணுறதுன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து வீடியோவாக இருக்கிறதுனால மொபைலை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் வந்து தக்காளி சாப்பாடு கிரேவி மாதிரி செஞ்சு தக்காளி சாப்பாடு செஞ்சு போட்டு பெரட்டி வச்சுட்டேன். வாழைக்காய் வந்து பொரியல் செஞ்சுருந்தேன் நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது காலையில் அந்த சாப்பாடு. அதுக்கப்புறம் தம்பிக்கெல்லாம் கொடுத்து விட்டுட்டு அப்புறம் உட்காந்து மொபைலில் தேவையில்லாத பழைய வீடியோஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்போதும் போல் காக்கா குருவிகளுக்கெல்லாம் தண்ணி வைப்போம்ல, அது மாதிரி தண்ணியும் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து அரிசியும் போட்டு வச்சுட்டேன். முதல்ல வந்து சிறுதானியம் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து ரேஷன் கடையில் போயிட்டு நம்மளுக்கு வந்து அரிசி கார்டு, அதனால் வந்து அரிசி வாங்கியாந்து வச்சுருக்கேன். குருவிகளுக்காகவே வந்து வாங்கியாந்து வச்சு இப்போ வந்து முன்னாடி போட்டுட்ருக்கேன். அதே போல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா மயில் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே போல் மயில் வந்துகிட்டே இருக்குது இப்போது. அதனால் அப்படியே மயிலுக்கும் போட்டு வச்சுட்டேன். பார்த்தீங்களா, அரிசி போட்ட உடனே முருகர் எப்படி வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் வந்து இங்கே வந்து அழகாக நம்ம அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் வந்து அந்த சுவரில் உட்காந்துக்குவோம். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே வந்து சவுண்டு கொடுக்கும். அந்த சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சில டைம் வீடியோலலாம் ரெக்கார்ட் ஆகும். அப்போ கூட நிறைய சிஸ்டர் கேட்பீங்க, அக்கா பக்கத்தில் மயில் சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் வந்து இங்கே வந்து உட்காந்துக்குவாங்க. ஒ ஒவ்வொரு டைம் ரெண்டு மைல் வரும். ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ஒரு மைல் வரும். வந்து இந்த இடத்துல இந்த பிரண்டை செடி நான் வச்சு விட்ருக்கேன் பாருங்கள், அந்த சுவரில் அந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த கல்லுக்கிட்ட வந்து உட்காந்துக்கும். உட்காந்துட்டு நல்லா தூங்கும், ரெஸ்ட் எடுக்கும். அப்படியே வந்து அந்த ரெக்கையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும் உட்காந்துட்டு. இந்த வேலைகள்லாம் அந்த மயில் செய்யும். அதே போல் வைக்கக்கூடிய அரிசி தண்ணியுமே வந்து அது சாப்பிட்ரும். அது வரதை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காலையில் நான் வந்து அந்த ஓடி ஓடி செஞ்ச அந்த வேலை களைப்பு இருக்குது இல்லையா, அது எல்லாமே அந்த மயில் வந்து உட்காந்து சாப்பிட்றத பார்த்தோன்னே எனக்கு வந்து அப்படியே வந்து அந்த உடம்புல உள்ள களைப்பெல்லாம் போன மாதிரி இருக்கும். பக்கத்தில் போனோம் அப்படின்னா, இப்போ கேமரா எடுத்துகிட்டு பக்கத்தில் போனோம் அப்படின்னா அது கொத்தி சாப்பிட்றத விட்டுட்டு போயிடுது. அதனால் சரி ஓகே பாவம் அதை தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சில டைம்லாம் வீடியோ எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் இப்போ தான் உட்காந்து மணி ஏழரை ஆயிடுச்சு. சன் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நியூஸ் பார்த்துட்டு தம்பி போயிட்டாங்க, ஹஸ்பண்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து அப்படியே வந்து ரிலாக்ஸாக ஒரு காஃபியை போட்டுக்கிட்டு போய் சோபாவில் உட்காந்துட்டேன். எப்போதுமே வந்து வெளியில் கார்டனுக்குள்ளே தான் உட்காந்து காஃபி குடிப்பேன் அந்த வெயிலில். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பனிக்காலம் அதிகமாக இருக்கிறதுனால கொசு வந்து ரொம்ப இருக்குதுங்க. அது க செடியில் வந்து எப்போதுமே வந்து நிறைய கொசு இருக்கும். அப்படிங்கிறப்போ உட்கார முடியறதில்ல. சரின்னு சொல்லிட்டு இங்கேயே உள்ள நம்ம சோபாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா வெயில் அப்படியே உள்ளே வந்துதான், சரி இங்கேயே உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாரி காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் என்ன கூட்டுறது, பாத்திரங்கள் கழுவுறது, கிச்சனை க்ளீன் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் எப்போதும் செய்கிற வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தேன். இதை விட இன்னும் நான் செய்கிற வேலைகளெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து கொடுக்குறாருந்தா இன்னும் பெரிய லாங் வீடியோவாக போயிடும். அதனால் எல்லாருக்கும் போரிங்காகவும் இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா போதும் இதோட அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச அந்த வி சேகருடைய படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதை அப்படியே டிவியில் வந்து போட்டு விட்டுருவேன். அது அப்படியே ஓடிட்டுருக்கும். எந்த படம் பிடிக்குதோ அதை போட்டு விட்டுருவேன். அது எனக்கு போரிங்கே அடிக்காது. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டோட மாப்பிள்ளை அந்த படத்தை தான் போட்டு விட்டுட்டு அப்படியே கேட்டுக்கிட்டே அப்படியே வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு இது மாதிரி படங்களை கே பா உட்காந்து பார்க்குறக்கு ரொம்ப பிடிக்கும். கேட்டுக்கிட்டே நான் பாட்டுக்கு என் தன்னை போல் சிரிச்சுக்கிட்டே வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அது எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும். அந்த படம் நல்ல குடும்ப பாங்காகவும் இருக்கும், வந்து கருத்துக்களும் இருக்கும், காமெடியாகவும் இருக்கும். அதனால் அதுக்கு போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது அந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். margazhi மூணாவது நாள் காலையிலேருந்து என்னோடய வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.